அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மதின் வஅலா ஆலி சையதுனா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா நிலைகளிலும் அதிகமாக ஓதிய சூறாவை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த சூறாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறிய காய்ச்சல் முதல் சக்கராத்துடைய வேதனை வரை அனைத்து நிலைகளிலும் ஓதி ஊதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது தொடர்பான hadees விவரங்கள் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. hadees விவரங்களை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களும் உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களும் பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த ஒரு சிறிய காய்ச்சலாக இருந்தாலும் அல்லது சக்கராத்துடைய வேதனையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த காய்ச்சலுடைய வேதனை அல்லது அந்த சக்கராத்தினுடைய வேதனையை குறைப்பதற்காக வேண்டி முஆவியாத் என்று சொல்லக்கூடிய மூன்று குல் சூறாக்களையும் ஓதி உடலில் ஊதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்லாது இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்னர் 3 தடவைகள் அல்லது மாலை நேரத்தில் 3 தடவைகள் ஓதக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இந்த பெருமதியான 3 குல் சூறாக்கள் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த 3 சூறாக்களையும் இன்ஷா அல்லாஹ் நாங்களும் நமக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டமான நிலைமைகளிலும் உடல் ஆரோக்கியமற்ற நிலைமைகளிலும் ஓதி ஊதிக்கொள்வோம். வல்ல நாயகன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துவான். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.